முருகா, நீ இங்கே இரு, நான் அம்மாவை போய் தேடி பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன?
சீக்கிரம் வாங்கப்பா.
சரி.
பெரியசாமி, அதோ சிதம்பரம்.
ஆமாமா. சிதம்பரையா, சிதம்பரையா, சிதம்பரையா,
சிதம்பரம், சிதம்பரம்,
சிதம்பரையா, நில்லுங்க.
என்னம்மா இது, திருத்தணியில வந்து சிதம்பரத்தை தேடுறீங்க?
நீயாப்பா?
ஓ, உங்க புள்ளைய தேடி வந்திருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, முருகன் உங்க புள்ளைய உங்க கண்ணுல கண்டிப்பா காட்டுவான்.
என்ன குருக்களே, சௌக்கியமா? யார் நீ? அலங்காரம் ரொம்ப நன்னா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டேய் சின்னையா, ராமையா, கணேசா, வாங்கடா. சக்சஸ், நம்ம திட்டத்துக்கு மகத்தான வெற்றி. பாத்தீங்களா? இன்னைக்கே நாம வெளிநாட்டுக்கு கிளம்புறோம்.
நீ ஒரு திருட, இதெல்லாம் முருகனோட நகைங்க.
டேய், எங்கிட்ட விளையாடாத,
நீ முருகன் கிட்ட விளையாடாத, அவன் சூரனையே சம்மாரம் பண்ணவன்.
நான் உன்னையே சம்மாரம் பண்றேன். பொடிய என்ன சூர சம்மாரம் பண்றானா?
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. என் கண்ணு போயிடுச்சு, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
மரியாதையா நகைகள் எல்லாம் எடுத்த இடத்துல வச்சிடு.
யாரு யாரு யாரு?
நானா
ஐயோ ஐயோ, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
வாங்கடா, அவனை காப்பாத்துவோம். தூக்குங்களா.
கற்பகம், கற்பகம், நம்ம பையன் கிடைச்சிட்டா.
என்ன சொல்றீங்க?
ஆமா, கோயிலுக்குள்ளதான் இருக்கா.
எங்க
அவன் அங்க இல்ல, திருடங்க அவனை அடிச்சு போட்டாங்க. குளத்தங்கரையில மயங்கி கிடக்குறான். சீக்கிரமா போங்க.
கற்பகம், கற்பகம், இவன் தான் நம்ம மகன்.
இவன் தான் என் மகனா?
ஆமா,
இவனை பல தடவை பார்த்து நான் புரிஞ்சுக்காம போயிட்டேனே. கடவுளே, என் மகன் இந்த நிலைமையில பார்க்க நான் என்ன பாவம் செஞ்சேன்?
என்னாச்சு?
நாடி துடிப்பு ரொம்ப பலகீனமா இருக்கு. இவனை காப்பாத்த எந்த வைத்தியர்களாலும் முடியாது. வைத்தியர்களுக்கெல்லாம் வைத்தியரான அந்த மகா வைத்தியன் முருகக் கடவுள் ஒருத்தராலாமா இது முடியும்?
அக்கா, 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 அக்கா,
முருகா, உங்க அம்மா அதோ அங்க இருக்காங்க.
அம்மாவா? அம்மா, அம்மா, அம்மா.
அம்மா, மல்லிகா, என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்தது உன்னோட பக்தி தான். என்ன காரணத்தினாலோ என் கோரிக்கை அந்த முருகன் காதுல விழல.
சோதனைகள் எல்லாமே ஞான உபதேசம். தங்கத்தை புடம் போடுவதைப் போல. காரணம் எதுவும் இல்லாமல் காரியம் இல்லை அம்மா. தன்னால் எதுவும் நடக்கும் என்று இருமாந்திருக்கும் உள்ளத்திலே முருகன் குடியிருக்க மாட்டான். எல்லாம் நீயே என்ற சரணாகதியில் தான் சண்முகனின் கருணையை காண முடியும். ஆணவம் உன் பக்திக்கு திரை போட்டுவிட்டது. கசிந்து உருகும் இவளது பக்தி உன் பிள்ளைக்கு உயிர் ஊட்டியது.
அந்த முருகன் எனக்கு புத்தி புகட்டிட்டான். கடமையை மறந்தவங்களை கடவுளும் மறந்துடுவாருன்னு இவர் அடிக்கடி சொல்லுவாரு. அதான் இப்ப நடந்தது.
இல்லக்கா, ஆச்சார அனுஷ்டானமும் நியம நிஷ்டையும் எல்லாம் இருக்கிறதாலதான் எத்தனையோ உயிரை காப்பாத்துற அந்த சித்தியும் சக்தியையும் முருகன் உங்களுக்கு வழங்கியிருக்கா. அதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னது அறியாமையால நான் செஞ்ச தப்பு. என்ன மன்னிச்சிடுங்கக்கா.
மன்னிக்க முடியாத தப்பு செஞ்சவன் நான் தான். ஆண்டவன் துணை இல்லாம வாழ்ந்து காட்டுறேன்னு அலட்சியமா பேசுன. அவ இல்லாம ஒரு அணுவையும் அசைக்க முடியாதுங்கிறத இப்பதான் புரிஞ்சுகிட்ட.
இல்லையம்மா, தவறு செய்யும் பிள்ளையை தட்டி கேட்கும் தாயைப் போல அந்த தயாளன் உங்களை கண்டித்திருக்கிறான். தண்டிக்கவில்லை. அஞ்சாதீர்கள், தொழுதால் அவனை பெறலாம்.
அபிஷேகம் அபிஷேகம், அழகு முருகனுக்கு அபிஷேகம். பாலாபிஷேக எழிற்கோலம், ஆயுள் பலத்திற்கான வழி கூறும் அபிஷேகம் பாலபிஷேகம். தயிரபிஷேக தத்துவமே, மண்ணில் தாய்மை விளக்க மகத்துவமே. பலகனிதானியம் விளைவதற்கே தேன் பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் பஞ்சாமிர்த அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம் நமக்கு சர்வாரோக்கியம் சுகம் சேர்க்கும். சந்தனத்தாலே அபிஷேகம் நமக்கு சர்வாரோக்கியம் சுகம் சேர்க்கும். கந்த பெருமான் திருமேனி கண்ட சந்தனம் நமக்கு மருந்தாகும். வெண்ப விபூதியின் அபிஷேகம் மானுட வினைகள் தீரவே வழி காட்டும் எல்லாம் வல்ல முருகப் பெருமான் அலங்காரம், yamirukka bayamen என்னும் திருக்கோலம். எல்லாம் வல்ல முருகப் பெருமான் அலங்காரம், yamirukka bayamen என்னும் திருக்கோலம். முருகனின் அலங்காரம் அருளும் திருக்கோலம், முருகனின் அலங்காரம் அருளும் திருக்கோலம்.